ஹாய் மக்களே, வணக்கங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பானை ரெண்டுத்துக்கும் விபூதி பட்டையிட்டு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து கட்டிட்டு பூ வச்சாச்சுங்க. வாசலில் சின்னதாக கலர் கோலம் போட்டிருந்தேன். சாமி படத்துக்கு நேராக தலவாழை இலை விரிச்சிட்டு அதில் பச்சை காய்கறி எல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பானையையும் அங்கே வச்சாச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்கு, பட்டாணி, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. படம்லாம் வைக்கிறதுக்கு சின்ன இடம்தாங்க. அதனால் ஒரு பலகையில் தான் மஞ்சள்லாம் தடவிட்டு கோலம் போட்டு வச்சுருந்தேன். கரும்பு ரெண்டையும் எடுத்து கட்டி வச்சாச்சு.
பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எங்கள் வீட்டில் சிறப்பாக பொங்கல் கொண்டாடியாச்சுங்க. நீங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.